இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையிலே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் முதலாவதாக பார்க்கலாம். அர்ப்பணிப்புடன் செயலாற்றி ரணிலை பாதுகாப்போம், எதிர்க்கட்சிகள் கூடி பிரதிஜை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று சகல எதிர்க்கட்சிகளும் கூடி பிரதிஜை செய்துள்ளன என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரியாலை புதைகுழி அகழ்வு இன்று முதல் மீண்டும் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. தயவு செய்து ரணிலை உடன் விடுதலை செய்க எரிக் சொல்கெய்ம் கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி. கூரையிலிருந்து தவறி விழுந்து இளைஞர் பலி என்கிறதான ஒரு செய்தி. இராணுவ முகாம்களை அகற்றுமாறு பருத்தித்துறையில் இன்று போராட்டம். பருத்தித்துறை நகரில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்று திங்கட்கிழமை மக்கள் போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. வடக்கு அரசியல்வாதிகளின் வாழ்விலும் வசந்தம் பிறக்கும் அமைச்சர் சந்திரசேகர் என்கிறதான அந்த செய்தி. ஒன்று சேர்ந்துள்ள குப்பைகளால் எமது அரசை அசைக்க முடியாது, வவுனியாவில் அமைச்சர் பிமல். தற்போதுள்ள ஒன்று சேர்ந்துள்ள குப்பைகளால் எமது அரசை எதுவும் செய்துவிட முடியாது. இவ்வாறு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சகல தபால் ஊழியர்களுடைய வேலை நிறுத்தம் நிறைவு என்கிறதான ஒரு செய்தி. மருத்துவர்கள் இன்று பணி புறக்கணிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ரணில் தீவிர சிகிச்சை கண்காணிப்பில் உள்ளார் தேசிய மருத்துவமனை பிரதிப்பணிப்பாளர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதயம், சிறுநீரக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதனால் அவர் மருத்துவ நிபுணர்களால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகின்றார். 2 அல்லது 3 நாட்களில் அவர் குணமடைவார் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ருக்ஷான் வெல்லனு தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுமந்திரனின் கவலை எமக்கு கவலை தருகின்றது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. தமது படகுகளை பார்வையிட யாழ் வரும் தமிழக மீனவர்கள் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் மக்கள் மீதான இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணையே வேண்டும், கரைச்சி பச்சிலைப்பள்ளி பூநகரி சபைகள் தீர்மானம். 2 கிராம் கெரோயினுடன் சுன்னாகத்தில் ஒருவர் கைது. விபத்தில் முதியவர் மரணம், சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு கோரிக்கை என்கிறதான அந்த செய்தி. வேலை நிறுத்தங்கள் மூலமாக சுகாதார அமைப்பு சீர்குலைவு, சுகாதார அமைச்சர் நலிந்த. சுகாதார சேவையில் மனிதவள மேம்பாட்டில் அனைத்து ஊழியர்களிடையேயும் ஒற்றுமை தொழில்முறையை வலுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெகுஜன வேலை நிறுத்தங்கள் மூலம் சுகாதார அமைப்புகள் சீர்குலைந்து வருகின்றன என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது இன்று சைவத்துக்கும் தமிழுக்கும் உலக வெளியக அழுத்தங்கள், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன். இன்று சைவத்துக்கும் தமிழுக்கும் பல தரப்புகளினால் உள்ளக வெளியக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. இந்த அழுத்தங்களிலிருந்து சைவத்தையும் தமிழையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். நல்லூருக்கு மணல் வழங்க மறுப்பு, நல்லூருக்கு மணல் வழங்க மறுப்பு என்பது ஒரு அபசகுணமான செயற்பாடு, கலாநிதி ஆறுமுக திருமுருகன் வருத்தம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வளத்தை அளிக்காதே வவுனியாவில் கருநிலம் கவனவீர்ப்பு போராட்டம். ஊடகவியலாளர்களுக்கென 2026 காப்பீட்டு திட்டம் அமைச்சர் நலிந்து அறிவிப்பு என்கிறதான செய்தி. போலீஸ் துறையில் விரைவில் புதிய விசாரணை பிரிவு ஆரம்பம். குற்ற செயற்பாடுகளூடாக பெறப்பட்ட சொத்துகள் குறித்து விசாரிக்க போலீஸ் துறையில் புதிய விசாரணை பிரிவை ஆரம்பிக்க உள்ளதாக மேல் மாகாண வடக்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சொய்யா தெரிவித்துள்ளார் என்கிறதான இந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கொழும்பு துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்திய ஓட்டோ சிக்கியது என்கிறதான ஒரு செய்தி. மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சமன் ஏகநாயக்க மீதும் விசாரணை தொடர்கிறது. அமெரிக்க வரி விதிப்பால் ஊதியம் குறையும் நிலை புதிய ஆய்வில் தகவல். அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்படும் பணி நீக்கங்கள் காரணமாக நாட்டில் குறைந்த வேதனத்துடனான உழைப்பு உருவாகக்கூடும் என்று புதிய ஆய்வொன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2500 மருத்துவர்கள் வெளியேறும் நிலை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம். 2500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், மருத்துவ நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது நாட்டின் சுகாதாரத்துறையில் கடுமையான நெருக்கடி ஏற்படுத்தும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. இதுவரை 47 பேர் சுட்டுக் கொலை. நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி 47 பேர் உயிரிழந்துள்ளனர். அர்ஜுன் மகேந்திரனுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை என்கிறதானது செய்தி. ஜனநாயகம், அரசியல் சுதந்திரம் அடக்குமுறைக்குள்ளாகின்றன, மனித உரிமைகள் பேரவைக்கு எதிர்க்கட்சி கடிதம். ரணில் கைது நாட்டின் அரசியலை வேறு திசைக்கு மாற்ற முயற்சி, சர்வஜன அதிகார கட்சி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருப்பது இலங்கை அரசியலை வேறு திசையில் கொண்டு செல்வதற்கான முன்னெடுப்பாகும் என சர்வஜன அதிகாரிகள் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாட்டில் சுற்றுலா மேம்பாட்டுக்காக ஜனாதிபதி பணிக்குழு நியமனம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஒதுக்கப்பட்ட செலவையே ரணில் பயன்படுத்தினார், ஐக்கிய தேசிய கட்சி விளக்கம். புதையல் தோண்டும் முயற்சி, பிரதி போலீஸ் மா அதிபரும் கைது செய்யப்பட வாய்ப்பு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கொழும்பில் நேற்று ஒருவர் சுட்டுக் கொலை. கொழும்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார், மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். நீதிபதி மீது குற்றப்பத்திரிகை விசாரிக்க நீதியரசர் நியமனம். மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை விசாரிக்க உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 51 அதிகாரிகள் உதவி போலீஸ் அத்தியட்சராக பதவி உயர்வு. அமைச்சர் சமரசிங்க மீதான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்யும் முன்பு குழு அமைத்து ஆராய்ந்திருக்க வேண்டும், விமல் வீரவன்ச சொல்கிறார் என்கிறதான ஒரு செய்தி. தமிழின அழிப்புக்கு நீதி கோரி மக்கள் கையெழுத்து போராட்டம். நீதி நூலம் எனும் துணைப்பொருளுடனான பொதுமக்கள் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டமானது நேற்று முன்தினம் சனிக்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் 8 மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி.
போலீஸ் உத்தியோகத்தர்களின் அணிவகுப்பு மற்றும் பரிசோதனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 45,000 ரூபாய் மோசடி, 20 வயது இளைஞன் கைது. ஆன்லைன் மூலம் 45,000 ரூபாய் பெறுமதியான பொருளை கொள்வனவு செய்து உரிய பணத்தை வழங்காமல் தப்பியோடிய இளைஞனை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாந்துறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் ஆன்லைன் மூலம் கொள்வனவு செய்த பொருளை பெற்றுக்கொண்டு அதற்குரிய பணம் வழங்காது இளைஞன் தப்பியோடியதாக கடந்த புதன்கிழமை முறைப்பாடு செய்யப்பட்டது. இதற்கமைய சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KDS ஜெயதிலத்தின் வழிகாட்டலில் செயற்பட்ட பல்வேறு முறைப்பாட்டு பிரிவின் பொறுப்பதிகாரி எம் ஹசீப் தலைமையிலான போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு சம்மாந்துறை 1 பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞனை கைது செய்தனர். இதன்போது கைதான இளைஞனிடமிருந்து ஆன்லைன் மூலம் கொள்வனவு செய்யப்பட்ட பொருள் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருள் வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. சொந்த வீட்டில் 16 பவுன் தங்க நகைகள் திருட்டு, 18 வயது இளைஞன் அவரது நண்பன் உட்பட மூவர் கைதாகி விளக்கமறியலில். மட்டக்களப்பில் சொந்த வீட்டில் 16 பவுன் தங்க நகைகளை திருடிய இளைஞனையும் அவரது நண்பனையும் திருட்டு தங்க ஆபரணத்தை வாங்கி நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் உட்பட 3 பேரை கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, குறித்த போலீஸ் பிரிவைச் சேர்ந்த 18 வயது இளைஞனின் தாய் தந்தை இழந்த நிலையில் அவரை அவரது உறவினர்கள் தமது வீட்டில் வைத்து ஆதரித்து படிக்க வைத்து பராமரித்து வந்தனர். இந்த நிலையில் தமது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த தங்க ஆபரணங்கள் திருட்டு போயுள்ளதை அடுத்து போலீஸ் நிலையத்தில் உறவினர்கள் முறைப்பாடு செய்தனர். இதன் பிரகாரம் குறித்த இளைஞன் திருடியதை கண்டறிந்தனர். இதனை அடுத்து சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை குறித்த இளைஞனையும் அவரது நண்பனையும் மற்றும் திருடிய தங்க ஆபரணத்தை சட்டவிரோதமாக வாங்கிய காத்தான்குடி பகுதியில் உள்ள தங்க ஆபரண விற்பனை நிலைய உரிமையாளர் உட்பட 3 பேரை கைது செய்தனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. சிறுவர் பாதுகாப்பு வாரம் விழிப்புணர்வு வீதி நாடகம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு சீனா கண்டனம். நிபந்தனைகளை ஏற்காவிட்டால் காசா முற்றாக அளிக்கப்படும், ஹமாஸுக்கு இஸ்ரேல் கடைசி எச்சரிக்கை. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்காவிட்டால் ஹமாஸின் தலைநகரமான காசா நகரம் முற்றாக அளிக்கப்படும். இவ்வாறு இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு பலஸ்தீனத்தின் காசாவை ஆளும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்கிறதான செய்தி. காசாவில் உணவு பஞ்சம், 5 லட்சம் பேர் உயிரிழப்பு. எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் திடீர் வெடிப்பு, நச்சு புகையால் மக்கள் அவதி என்கிறதான ஒரு செய்தி. கட்டுமான பணியின் போது பாலம் இடிந்து விபத்து, சீனாவில் 7 பேர் உயிரிழப்பு. ஹெலிகாப்டர் வெடித்து 12 போலீசார் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. படையினரின் தாக்குதலில் 15 பயங்கரவாதிகள் பலி. நைஜீரியா ராணுவம் வான்வெளி தாக்குதல் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம். தோல்வியை சந்தித்த டொனால்ட் ரோ அணி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 84 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 46 வயதில் 5 விக்கெட் வீழ்த்தி இம்ரான் தாஹிர் சாதனை.
மகளிர் ஒரு நாள் உலக கிண்ணம் பங்களாதேஷின் அணி அறிவிப்பு என்கிறதான செய்தி. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க கைதுக்கு இந்தியாவின் சதி தரூர் கவலை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் முயற்சியில் அரசு, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக சவப்பெட்டியை தயாரிப்பதற்காக பலகைகள் தயார்படுத்தப்பட்டு வருவதை காண முடிவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ரணிலின் பிரிட்டன் பயணத்துக்கு 1.62 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு வழிவகுத்த சர்ச்சைக்குரிய பிரித்தானிய பயணத்துக்கான நிதி ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கலுக்காகவே ரணில் கைது செய்யப்பட்டுள்ளார் மனோ கணேசன் எம்பி என்கிறதான அந்த செய்தி. ரணிலும் எதிரணியினரும் ஒரே கொள்கையுடையோர், மக்கள் போராட்ட அமைப்பு என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாயிருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, நீதிமன்ற உத்தரவை எதிர்ப்பது நீதிமன்ற அவமதிப்பாகும், ரணிலுக்காக ஒன்றிணைவோரில் அநேகர் தண்டனைக்குரியவர்கள், ரில்வின் சில்வா அதிரடி. முன்னாள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கைகோர்த்துள்ள எதிர்க்கட்சிகள் கடந்த காலங்களில் ரணிலை சிறைக்கு அனுப்பினால்தான் உறக்கம் பெறும் என்கிறார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாக ரணில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தின் உத்தரவை சவாலுக்குட்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாகும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு மேற்கொண்டவாறு குறிப்பிட்ட அவர் மேலும் அங்கு தெரிவித்ததாவது, அரச நிதி மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் இருதரப்பிலும் விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை அளிப்பதற்கு போதுமான காரணிகள் இல்லாததால் அவரை பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இப்போதும் நீதிமன்றம் குறித்த மாறுபட்ட கருத்துக்களை குறிப்பிடுபவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கிடைத்திருந்தால் நீதிமன்றத்தை புகழ்வார்கள். ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தவுடன் தேர்தல் காலத்தில் முட்டி மோதி கொண்டவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தார்கள். இவர்களில் 99% சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். தமது குற்றங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அச்சத்தில் தான் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இவர்களின் கூட்டிணைவு எமக்கு சவால் அல்ல. ரணிலை சிறைக்கு அனுப்பினால் தான் உறக்கம் பெறும் என்று கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் குரல் எழுப்பியவர்கள் தான் இன்று அவருக்காக ஒன்றிணைந்துள்ளார்கள். நாட்டு மக்கள் முதலில் உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். சிறு குற்றங்களுக்கு தண்டப்பணம் செலுத்த முடியாமல் எத்தனை பேர் இன்னும் சிறையில் உள்ளார்கள். அதிகாரத்தில் இருந்தவர்கள் செய்யும் தவறுகளை பெரிதுபடுத்தக்கூடாது என்று முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் குறிப்பிடுகிறார்.
அவ்வாறாயின் அவரது ஆட்சியில் எவ்வாறு சட்டவாட்சி செயற்பட்டிருக்கும் என்பதை மக்கள் நன்கு ஆராய வேண்டும். அதிகாரத்தில் இருந்தவர்கள் மற்றும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றால் சட்டத்தின் மீது மக்களுக்கு எவ்வாறு நம்பிக்கை ஏற்படும்? எவ்வாறு சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவது? ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து இன்று கொழும்புக்கு ஒரு தரப்பினர் வருவதாக குறிப்பிடப்படுகிறது. பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் உரியான உரிமையாகும். நீதிமன்றத்தின் உத்தரவை சவாலுக்குட்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாகும் என்று ரில்வின் சில்வாவினுடைய கருத்து இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அரியாலையில் காணாமல் போன சகலரையும் 7வது இராணுவ படையை கைது செய்தது சம்பத் எனும் சோமரத்ன தெரிவிப்பு. யாழ் அரியாலையில் சம்பத் எனும் பெயரில் குறிப்பிட்டத்தக்க காலம் பணியாற்றியவன் என்ற ரீதியில் 1996ஆம் ஆண்டில் அரியாலை பிரதேசத்தில் காணாமல் போன சகல நபர்களும் 7வது இராணுவ காலாட்படை தலைமையகத்தின் உயர் அதிகாரிகளாயே கைது செய்யப்பட்டனர் என்பதை நன்கறிவேன். அவ்வதிகாரிகள் யார் என்பதையும் 1996இல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் பற்றியும் வெளிப்படுத்துவேன் என கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், இவ்விடயங்கள் தொடர்பில் சத்திய கடதாசி வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் இவ்விடயங்களை முன்வைக்குமாறு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டத்தரணிகளிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அரியாலையில் பணியாற்றிய சோமரத்ன ராயபக்ச எனும் நான் அப்பகுதி வாழ் மக்களால் சம்பத் என்ற பெயரிலேயே அறியப்பட்டேன். அப்பகுதியில் பணியாற்றியவன் என்ற ரீதியில் 1996ஆம் ஆண்டளவில் அரியாலை பிரதேசத்தில் காணாமல் போன சகல நபர்களும் 7வது இராணுவ காலாட்படை தலைமையகத்தின் உயர் அதிகாரிகளாலேயே கைது செய்யப்பட்டனர் என்பதை நான் அறிவேன். அவ்வதிகாரிகள் யார் என்பதையும் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் பற்றியும் வெளிப்படுத்துவதற்கு நான் தயாராக இருப்பதுடன் அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு நான் இவ்விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு உதவுமாறும் இவற்றை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் முன்வைக்குமாறும் சகல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டத்தரணிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இவ்வனைத்து விடயங்கள் தொடர்பிலும் அண்மையில் கண்டறியப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் சுமார் 150 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் 1996ஆம் ஆண்டளவில் செம்மணி முகாம், துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராயபக்ச செய்திருக்கும் முக்கிய வெளிப்படுத்தல்களின் முதற் பகுதி கடந்த ஞாயிறன்று வலம்புரியில் வெளியானது. அதன் தொடர்ச்சியாக வெளியிடப்படும் இரண்டாவது பகுதி வருமாறு. 1996ஆம் ஆண்டளவில் யாழ் கைதடியைச் சேர்ந்த 2 பெண்கள், அவர்களது பாதுகாப்பு கருதி பெயர்கள் வெளியிடப்படவில்லை, செம்மணியில் கைது செய்யப்பட்டு அன்றைய தினம் இரவு 7வது இராணுவ காலாட்படை தலைமையகத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் இருவரும் கொல்லப்படாத வகையில் செம்மணி சோதனை சாவடிக்கு அழைத்து சென்றும் அங்கிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு நான் உதவினேன்.
அதேபோன்று அரியாலை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண்ணையும் பாதுகாப்பு கருதி பெயர் குறிப்பிடப்படவில்லை, நான் தலையிட்டு விடுவித்தேன். இவ்வாறு என்னால் காப்பாற்றப்பட்டவர்கள் இப்போதும் எங்கேனும் இருப்பார்களாயின் அவர்கள் முன்வந்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமன்றி அரியாலை பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவர் பாதுகாப்பு கருதி பெயர் குறிப்பிடப்படவில்லை, துண்டி முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அச்சந்தர்ப்பத்தில் நான் தலையிட்டு அவரை விடுவித்தேன் என தெரிவித்திருக்கிறார் என்று இந்த சோமரத்ன ராயபக்ச அவர்களுடைய கருத்து இங்கே பிரசுரிக்கப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நிறைவுக்கு வந்தது தபால் தொழிற்சங்க பணி புறக்கணிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று. அதேபோல தெல்லியூர் துர்க்கைக்கு இன்று கொடியேற்றம், தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் இன்று திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தி. யாழ் நூலக எரிப்பு, கருப்பு ஜூலை பட்டலந்த படுகொலை உள்ளிட்ட முக்கிய சம்பவங்களுடன் தொடர்புடையவர் ரணிலே கைதானார். யாழில் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாண நூலக எரிப்பு மற்றும் கருப்பு ஜூலை கலவரம், பட்டலந்த படுகொலைகள் உள்ளிட்ட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒருவரே என அமைச்சர் பிமல் ரத்நாயக யாழ்ப்பாணத்தில் வைத்து தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் ரணிலுக்கு எதிராக மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவரை பாதுகாக்கும் விதத்தில் சுமந்திரன் உள்ளிட்டோர் கருத்து வெளியிடுவது கவலை அளிக்கின்றது. இந்த நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படாது என்ற நிலை மாற்றப்பட வேண்டும். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, எப்படியான நபரும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டதாகவே செயற்பட வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் எவரும் விதிவிலக்கல்ல என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் இன்று மீள ஆரம்பம் என்ற ஒரு செய்தி. அதேபோல நீதிமன்றத்தில் நாளை ஆஜராக முடியாத நிலையில் ரணில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நாளை நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாதிருப்பதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் ருசான் பெலனா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல ரணிலுக்கு விசேட பாதுகாப்பு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நாட்டின் ஸ்திரத்தன்மை கேள்விக்குறி, 2500 மருத்துவர்கள் வெளியேற திட்டம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். இலங்கையில் நிலவும் பொருளாதார அரசியல் ஸ்திரத்தன்மை காரணமாக 2500 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகதாச எச்சரித்திருக்கிறார் என்ற செய்தி. தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்ட அனைவருடனும் இணைந்து பணியாற்ற தயார், பிரித்தானிய தமிழர் பேரவை அழைப்பு. தமிழர் தாயகத்தில் அவசரகால அடிப்படையில் மீள்குடியேற்றமும் மீள் நிர்மாணமும் செய்வதற்கான திட்ட முன்மொழிவை செய்துள்ள பிரித்தானிய தமிழர் பேரவை ஏனைய தரப்புகளை இணைந்து செயற்படுத்துவதற்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல ஐநாவில் புதிய தீர்மானம், இலங்கையின் பழைய சித்தாந்தம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்ற மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலுக்கு இலங்கை அரசு மேலும் கால அவகாசம் கோர உள்ளதாக தெரிய வருகிறது என்ற செய்தி. எமது உரிமைகளை மீட்க நாமே போராடுவோம், கிளிநொச்சியில் கையெழுத்து போராட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி வருடாந்த மகோற்சவத்தின் திருக்கல்யாண உற்சவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை வெகு சிறப்பாக இடம்பெற்றது என்று திருக்கல்யாண உற்சவம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வவுனியாவில் துவிச்சக்கர வண்டிகளுக்கு ஸ்டிக்கர்களை ஒட்டிய போலீசார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, சைவ பரிபாலன சபை நடாத்தும் பரீட்சைக்கான விண்ணப்பம் கோரல் என்ற செய்தியும், இந்த மண் எங்களின் உரிமை வவுனியாவில் கவன ஈர்ப்பு என்று மன்னாரினுடைய காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம் வவுனியாவில் இடம்பெற்றிருக்கிறது. அதனுடைய புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ரணில் விக்ரமசிங்க கைது எதிர்க்கும் தலைவர்கள் என்று சந்திரிகா அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கடும் கவலை தெரிவித்துள்ளார். இது இலங்கையின் ஜனநாயகத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதன் மூலம் இலங்கையின் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா. அதேபோல காங்கிரஸ் எம்பி தரூர் பழிவாங்கும் அரசியலை கைவிட வேண்டும் என இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது இந்திய காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கருத்து தெரிவித்திருக்கிற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசாவை உலுக்கும் பஞ்சம் பட்டினிச்சாவு பரிவு காட்டுமா இஸ்ரேல். மத்திய கிழக்கு நாடுகளின் வரலாற்றில் என்றுமில்லாத பஞ்சம் காசாவில் ஏற்பட்டுள்ளது. பசியை போர் ஆயுதமாக பயன்படுத்துவதும் போர்க்குற்ற மீறலை என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியிருக்கிறார் என்ற செய்தியும், போரை நிறுத்தாவிடின் பொருளாதார தடை ரஷ்யாவை எச்சரிக்கும் ட்ரம்ப் என்ற செய்தியும், வேப்பங்கோட்டை பொறுக்க சென்ற இரட்டை சகோதரிகள் மின்னல் தாக்கி பலி, தமிழகத்தில் சம்பவம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கிராமிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு 700 மில்லியன் நிதி ஒதுக்கு. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் அவர்கள் மீது பாயும், கடத்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது, அவர் மீது கை வைக்க முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என எதிரணியினர் கூறி வந்தனர். இந்த நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளது. இதனால் ராயபக்சக்கள் ஆட்டம் கண்டுள்ளனர் என கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். நிலவை தாக்கப் போகும் விண்கல் பூமிக்கு பேராபத்து, விஞ்ஞானிகள் எச்சரிக்கை என்ற செய்தி. அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது என்று இந்த சிலப்பதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்த அண்மையிலே ரணில் அவர்களுடைய கைது தொடர்பாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மரண தண்டனை கைதி சோமரட்னவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் சந்திப்பு என்ற செய்தியும், இன அழிப்புக்கு சர்வதேச விசாரணை கிளிநொச்சியில் நிறைவேறியது தீர்மானம், இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு உள்நாட்டு விசாரணை நீதியை பெற்றுத்தராது என, எனவே சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சியான சமத்துவ கட்சி பிரதேச சபை உறுப்பினர்களால் கொண்டுவரப்பட்ட பிரேரணை கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி பிரதேச சபைகளில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்கவை போன்று வடக்கிலும் சில அரசியல்வாதிகளுடைய வாழ்வில் விரைவில் வசந்தம் வீசும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம்.
கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ஆட்டம் கண்டுள்ளனர். விரைவில் வடக்கில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் சிலருடைய வாழ்விலும் ரணில் விக்ரமசிங்கவை போன்று வசந்தம் பிறக்கும் என்று நினைக்கின்றோம் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இன்று மீள ஆரம்பம். பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதை நிலைப்பாடு விரைவில் நடக்கும் என்கிறது அரசாங்கம் என்கிறதான செய்தி. பதவிக்கு வந்து ஓராண்டு நிறைவில் வடக்கில் பல திட்டங்களை ஆரம்பிக்க வருகின்றார் அனுர. ரணிலின் வீட்டிலிருந்தா பேசுகிறார் சுமந்திரன், அமைச்சர் பிமல் கேள்வி என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாடுகளின் அழுத்தம் ரணில் விடயத்தில் இல்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. சைக்கிளில் சென்றவர் விபத்தில் உயிரிழப்பு, கனகராயன் குளத்தில் சோகம். ரணில் விக்ரமசிங்கவுக்காக கூட்டு சேர்ந்த எதிர்க்கட்சிகள் கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பு, அரசியல் பழிவாங்கல் என குற்றச்சாட்டு. முக்கியமான நபர்கள் ஊடக சந்திப்பில் மாயம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரணிலின் உடல்நிலை சீராகவே இருக்கின்றது, கொழும்பு தேசிய மருத்துவமனை பதில் பணிப்பாளர் தெரிவிப்பு. தெல்லிப்பளையில் விபத்து, முதியவர் ஒருவர் மரணம். ரணிலின் கைதை எதிர்த்து குப்பைகளை சேர்ந்துள்ளன, அமைச்சர் பிமல் விமர்சனம் என்கிறதான ஒரு செய்தி. தபால் தொழிற்சங்கத்தின் போராட்டம் இடைநிறுத்தம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச பொறிமுறையூடாக இனவழிப்புக்கு நீதியை வழங்குக கரைச்சி பச்சிலைப்பள்ளி பூநகரி பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றம். இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு உள்நாட்டு விசாரணை நீதியை பெற்றுத்தராது, எனவே சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று கரைச்சி பச்சிலைப்பள்ளி பூநகரி ஆகிய பிரதேச சபைகளில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரணிலின் கைது நடவடிக்கையில் அரசியல் திசை திருப்பல் திலித் எம்பி தெரிவிப்பு. சமன் ஏகநாயக்கவிடமும் விசாரணைகள் ஆரம்பம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நீதித்துறை செயற்பாடுகளில் அரசு தலையிடவில்லை, அமைச்சர் நலிந்து தெரிவிப்பு. அரசாங்கம் எந்த ஒரு நீதிமன்ற நடவடிக்கைகளிலும் தலையிடவில்லை என்று சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதீஸ் தெரிவித்துள்ளார். சிறுபிள்ளைத்தனத்தை அரசாங்கம் கைவிடவும் மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. கிராமிய அபிவிருத்தி திட்டத்துக்கு 700 மில்லியன் நிதி விடுவிப்பு. கிராமிய அபிவிருத்தி திட்டங்களுக்காக இதுவரை சுமார் 700 மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சு தெரிவித்துள்ளது. காணாமற் போனோர் பற்றிய அலுவலக பிரதிநிதிகள் சோமரத்னவுடன் சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டில் பல பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பம் அதிகரித்து காணப்படும் எனவும் அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அரச மருத்துவர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கூலர் விபத்து, சாரதி காயம். தனிக்கட்சி ஆட்சிக்கு JVP முனைப்பு, சம்பிக்க சுட்டிக்காட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மருத்துவ கொள்வனவுக்காக ரூபாய் 3500 மில்லியன் ஒதுக்கீடு என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக காணி போலீஸ் அதிகாரங்களை எப்போதுதான் பகிரப் போகிறீர்கள்? நாடாளுமன்றத்தில் ரவிகரன் எம்பி கேள்வி. அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தமிழர்களுக்கு ஓரளவேனும் அதிகாரத்தை பகிரப்படுவதை அரசாங்கம் எப்போது உறுதிப்படுத்தும் என்று நாடாளுமன்ற உறுப்பினரான துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். காற்றாலை திட்டங்களை மன்னாரில் குவிக்காதீர், ரவிகரன் எம்பி அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. பொறியியல் தொழில்நுட்பம் செந்தூரன் மகேஸ்வரனுக்கு சிறந்த நிபுணருக்கான விருது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாயிருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போதும் கூரை திருத்த முயன்றவர் தவறி விழுந்து உயிரிழப்பு என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாயிருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.